வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த மாதம் பதினாறாம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஏழு பேரையும் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கைதானவர்கள் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. இதன்போது அவர்களை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் காவல்துறையின் புலனாய்வு துறையினர் முன்னெடுத்து வருவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வந்தவர்களை இலக்கு வைத்தே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடும் பெண்ணொருவர் உட்படலாக இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச வருந்துவதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. இன்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பாக மெல்ல வாய் திறக்க நினைப்பது காலம் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதுகின்றேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் விசேட ஒதுக்கீட்டில் நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி பிரதான நுழைவு வளைவு நிர்மாணிக்கப்பட்டது. குறித்த நுழைவு வளைவு திறந்து வைக்கும் நிகழ்வு கல்லூரியின் முதல்வர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் பின்னர் தொடர்ந்தும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச வருந்துவதாக செய்திகள் வெளிவந்திருப்பது உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியது. அப்பாவி மாணவன் குழந்தையாக இருக்கின்ற போது பிஸ்கட் கொடுத்து அவரை மிக அருகே வைத்து சுட்டுக் கொன்றவர்களே, அதனை சிந்திக்காத மஹிந்தாவின் குடும்பம் இப்பொழுதாவது மஹிந்த ராஜபக்சவின் வாயால் அதனை ஒரு கனதியான வேதனையாக வெளிப்படுத்தி இருப்பதனை மிக அவதானத்துடன் பார்க்கின்றோம். இந்த மண்ணில் மிகப்பெரிய மனித பேரபலங்களை நடத்துவதற்கு காரணமாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவரின் குடும்பம் சார்ந்தவர்கள் இன்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பாக மெல்ல வாய் திறக்க நினைப்பது காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதுகின்றேன். ஜனாதிபதியாக அவர் இருந்த காலகட்டத்தில் யுத்தம் முடிந்த போது இந்த நாட்டில் தமிழ் மக்களின் தேசிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவராக அவர் இருந்தார். அவருக்கு சிங்கள மக்களின் அதிகமான ஆதரவு இருந்தது. இன பிரச்சனையையே தீர்த்திருக்க முடியும். வரலாற்றை பிழைவிட்ட தலைவராக வாழ்கின்றார். அவர் இப்பொழுதாவது உணர தலைப்பட்டிருப்பது வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கின்றோம் என்றார் ஸ்ரீதரன்.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டங்களுக்கு எனது ஆதரவு எப்போதும் இருக்கும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பொதுமக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை அறவழியில் முன்னெடுத்து வருகின்றார்கள். கடந்த காலத்தில் நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக செயல்பட்ட காலத்தில் வாலி வடக்கு பிரதேச செயலாளருடன் இணைந்து தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சட்டவிரோதமாக கட்டிட அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட விகாரையை அமைக்கும் பணியை நிறுத்தும்படி ஏகமனதாக முடிவெடுத்து கூறியிருந்தோம். தொடர்ந்து நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராகவும் இணைத் தலைவராகவும் ஆளுநரும் மற்றும் மாவட்ட செயலாளரும் இணைந்து நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டிட அனுமதி இல்லாமல் கட்டப்படும் விகாரியை நிறுத்தும்படி ஏகமனதாக முடிவெடுத்து கூறியிருந்தோம். அதன் பின்னதாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது தையிட்டியில் போராட்டத்தில் ஈடுபட்டோரை பாதுகாப்பு தரப்பு முற்றுகையிட்டுள்ளமையை கண்டித்தும் மக்களின் காணிகளை ஆக்கிரமித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நான் அக்கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தேன். தொடர்ந்தும் நேரடியாக போராட்ட களத்திற்கு சென்று கட்சி அரசியல் கடந்து எனது ஆதரவை அவர்களுக்கு கொடுத்திருந்தேன். இத்தகைய சூழலில் தொடர்ச்சியாக தமது நிலத்துக்கான போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் புதிய ஆட்சியாளர்கள் அதனை மீட்டு தருவார்கள் என பெரும் நம்பிக்கையோடு காத்திருந்த நிலையில் அண்மையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற திட்டமிட்ட குழப்பங்களும் அதனைத் தொடர்ந்து காணியை அபகரிக்கும் செயல்பாடுகள் முழு வீச்சுடன் முன்னெடுக்கப்படுவது பெரும் நம்பிக்கையினத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் எவருக்கும் தெரியாமல் இரகசியமாகவும் சட்டவிரோதமாகவும் கட்டப்பட்ட கட்டுமானத்துக்கு எதிரான நடவடிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் உள்ளூராட்சி சபைகள் சட்டத்தின் ஊடாக வாலி வடக்கு பிரதேச சபை முன்னெடுக்க தவறிய நிலையில் தற்போது அந்த கட்டுமானத்திற்கும் சட்டவலு கொடுக்கும் செயல்பாடுகளை தற்போதைய ஆட்சியாளர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். சட்டவிரோத கட்டிடத்தால் காணியை இழந்த மக்களுக்கு மாற்று காணிகளை கொடுப்பது தொடர்பிலும் நஷ்டஈடு கொடுப்பது தொடர்பிலும் இப்போது சில தரப்புகள் மும்முரம் காட்டுகின்றன. அத்தகைய தரப்பில் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருப்பது சற்று ஏற்க முடியாது. அதே நேரம் பிரச்சனையை திசை திருப்பும் நோக்கில் அடுத்தவர்கள் மீது அவதூறுகளையும் பொய்களையும் பரப்பும் செயல்பாடுகளில் ஈடுபடும் தரப்புகள் குறித்தும் நாம் கவனத்துடன் இருக்க வேண்டும். தமது கையாலாகாதனத்தை அடுத்தவர் மீது திருப்பிவிட்டு தப்பித்துக் கொள்ள குறித்த தரப்புகள் மிக தீவிரமாக முயன்று வருகின்றார்கள். எனவே தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டங்களுக்கு வாலி வடக்கை சேர்ந்தவன் என்ற அடிப்படையிலும் உயர் பாதுகாப்பு வலயத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற ரீதியிலும் எப்போதும் மக்களுக்கான பலமாக இருப்பவன் என்ற ரீதியிலும் முன்னரை போன்று இப்போதும் எனது ஆதரவு இருக்கும் என்பதனை ஊடகங்கள் ஊடாக அனைவருக்கும் அறிய தருகின்றேன் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பூர்வீக காணி உரிமையாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்க உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும். வடகிழக்கில் பிக்குகள் மற்றும் சில திணைக்களங்கள் நினைத்ததை செய்யும் ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த விகாரை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு பொதுவான அரசியல் குறிக்கோளை முன்வைக்க வேண்டும் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கானது இலங்கையின் ஒரு அம்சமாக தொடர்ந்தும் இருப்பதே அதன் பாதுகாப்புக்கும் வருங்கால வாழ்க்கைக்கும் ஊசிதமானது என தெரிவித்துள்ளார். இந்த விடயங்களை உள்ளடக்கி சி வி விக்னேஸ்வரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வீட்டின் முன்பாக மலர் வளையம் வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக வைத்தியர் சமால் சஞ்சீவ தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று துரித நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதிவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்ற பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அதன்போது பிரதிவாதி தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபருடன் ஆலோசனை பெற வேண்டிய அவசியம் இல்லை என சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி காட்சியை பார்வையிட்ட பின்னர் வழக்கை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து காவல்துறை தீர்மானிக்க முடியும் எனவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் அடிப்படையிலான காணொலி காட்சிகளை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கவும் ஆலோசனை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு நீதிவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கு எதிர்வரும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்கு முன்னதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா மீதான மேலதிக கட்டண குறைப்பு தொடர்பான திட்டங்களை தயாரித்து வருவதாக இந்திய அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் இந்தியாவுக்கான அமெரிக்கா ஏற்றுமதி அதிகரிக்கும் எனவும் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போர் தவிர்க்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் பல நாடுகள் மீது அதிக வரியை விதிக்க திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதியை சந்திக்க உள்ளார். அமெரிக்காவிற்கு ஆதரவாக உலகளவிய வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதனை நோக்காக கொண்டு இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதினான்கு இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தமை தொடர்பில் விவாதிப்பதற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் நேற்றைய தினம் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்றை முன்வைத்தார். இந்த பிரேரணையை முன்வைத்து உரையாற்றிய அவர், கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை உடனடியாக விடுவிப்பதற்கும் அவர்களின் படகுகளை திரும்ப அனுப்புவதற்கு இலங்கைக்கு இந்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் கூறினார். அத்துடன் சர்ச்சைக்குரிய கடற்பகுதிகளில் செயல்படும் இந்திய மீனவர்கள் தொடர்பான கண்காணிப்பு மற்றும் ஆதரவு அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் நீண்டகால தீர்வு காணப்படும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.